பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பெருமை அடித்தவர்கள் மறுமை நாளில் எப்படி வருவாங்க அப்படின்னு நபி அவர்கள் சொல்றாங்க அப்படின்னா, அவர்கள் மனித உருவம் எறும்பு சைஸ், மனித உருவம் எறும்பு சைஸிலே அவர்கள் மனுஷருக்கு கொண்டு வரப்படுவார்கள் என்று நபி அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. யோசிச்சு பாருங்க, எப்படி இவங்க பெருமை அடித்தார்களோ அதே அளவுக்கு ஈக்குவலா மறுமையில எப்படி ஆக்கிறான் இவங்களை, ரொம்ப சிறுமையாக்கிறான். அதாவது இவர்களுடைய நிலையை மட்டும் சிறுமையாக்கல, இவங்களையே அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், ரொம்ப சிறுமையாக்கிறான், பொடிசாக்கிறான். பெருமைன்னா எது? சத்தியத்தை ஏற்க மறுப்பதும் பிறரை இழிவாக நினைப்பதும் தான் பெருமை. பெருமைக்குரிய அடையாளமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியமாக சொன்னது இது மட்டும்தான் என்பதில்லை, நிறைய இருக்கு, ஆனா இதுதான் முக்கியமானது. அப்ப இத்தகைய பெருமை நமக்கு வேணாம், அறவே வேணாம். ஏன்னா பெருமை அது அல்லாஹுவின் மேலாடை, கண்ணியம் அது அல்லாஹுவின் கீழாடை. இது ரெண்டும் எனக்குரியது இன்னும் எவன் சண்டை போடுறானோ நாளை மறுமை நாளில் அல்லாஹ் அவரை வேதனை செய்வது நிச்சயம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அல்லாஹ்வுக்குரியதை நாம எடுத்துக்கலாம்னு எடுத்துக்கணும்னு நினைக்கலாமா? ஆ ஆனா பெருமைக்குரியவன் யாரு? அல்லாஹ் தான். அதனால நாம துவா கேட்கும்போது, யா அல்லாஹ் என்னை ஷிர்கிலிருந்து பாதுகாத்துக்கோ, ரியாவிலிருந்து பாதுகாத்துக்கோ, அதே மாதிரி பெருமையிலிருந்தும் பாதுகாத்துக்கோ, பெரும்பாவத்திலிருந்தும் பாதுகாத்துக்கோ, பிதத்திலிருந்தும் பாதுகாத்துக்கோ, நரகத்தை அதாவது சொர்க்கத்தை எதெல்லாம் தடுக்குமோ அந்த பாவங்களெல்லாம் இருந்து என்னை பாதுகாத்துக்கோ என்று அல்லாஹ்விடத்துல நாம் என்ன செய்யணும்? கையேந்தி பிரார்த்தனை செய்து வரணும். அன்புக்குரியவர்களே, சொர்க்கம் போகிறது இலகுவான விஷயம் இல்லை, புரியுதுங்களா? கஷ்டப்பட்டாதான் சொர்க்கம் போக முடியும். அப்படிதான் அல்லாஹ் வச்சிருக்கான். சுவனத்தின் பாதை அது மலர்களால் தூவப்பட்ட பாதை இல்லை, அது கற்களாலும் முற்களாலும் சிரமங்களாலும் கஷ்டங்களாலும் நிரப்பப்பட்ட பாதை. அதை கடந்துதான் என்ன செய்யணும், நம்ம போகணும். அப்ப பெருமை அடிச்சவங்க எப்படி என்ன செய்யப்படுறாங்க, எழுப்பப்படுறாங்க. அடுத்து யாருன்னு சொன்னா நன்மை பாதி தீமை பாதி ரெண்டையும் சமமா செஞ்சவங்க. இப்போ நன்மை நிறைய இருந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை, அவர் தப்பிச்சிருவார் தான். தீமை நிறைய இருந்துருச்சுன்னா அதுக்கும் நல்லா டிசைட் பண்ணிடுவான்ல. இங்க பார்த்தா ரெண்டும் சமமா இருக்கு, இது ஐம்பது சதவீதம் அதுவும் ஐம்பது சதவீதம்.
இப்படி இருந்தா அவருக்குரிய நிலை என்ன, அவர் எப்படி மறுமையில எழுப்பப்படுவார் என்பதை நபி அவர்கள் சொல்லும் போது சொல்றாங்க, அவருடைய பாதி உடல் அழகா இருக்கும், மீதி உடல் அசிங்கமா இருக்கும், அருவருக்கத்தக்க தோற்றத்துல இருக்கும். அது இந்த பாதியா அல்லது இந்த பாதியான்னு தெரியல, புரியுதா? அந்த மாதிரி அல்லாஹ் பாதி உடலை நல்லாவும் பாதி உடலை அசிங்கமாகவும் ஆக்கி மறுமையில அவர்கள் அல்லாஹ் எழுப்புறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அடுத்து இரு மனைவிகளை அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவியை ஒருவர் மணந்து அந்த மனைவிமார்களுக்கு மத்தியிலே நீதமாக நடக்காதவர் மறுமை நாளில் எப்படி வருவாரு, எப்படி எழுப்பப்படுவார் என்பதை நபி அவர்கள் சொல்லும்போது அவரது ஒரு தோள் புஜம் இறங்கியவராக மறுமையில் எழுப்பப்படுவார். ஒரு தோள் புஜம் இறங்கியவராக, ஊனமானவராக. அங்க மறுமையில ஒரு சைடு வாங்கி நடக்கும் போதே தெரியும், ஆ இவெல்லாம் வந்து ரெண்டு மனைவி மூணு மனைவி நாலு மனைவின்னு வச்சு அந்த மனைவி மத்தியில சரியா நீதமா நடக்காதவன். நீதம் எதுல? நாட்களை பங்கு வைக்கிறதுலையும் பொருளாதாரத்தை பங்கு வைக்கிறதுலையும் நீதம் என்ன செய்யணும், அங்கே நிலைநாட்டப்படணும். அன்பு அதுலெல்லாம் சமமா இருக்கணும்னு மார்க்க சொல்லலை, அப்படி இருக்கிறதும் சாத்தியம் இல்லை. ஏன்? அன்பு யாரு மேலாலும் என்ன செய்யும், கூட குறைச்சா வரும். உள்ள நம்ம கையில இருக்கு? யார் கையில இருக்கு? அல்லாஹ்வுடைய கையில இருக்கு. நமக்கு பிறந்த நான்கு பிள்ளைகளை கூட எல்லோரையும் ஒன்று மாதிரி நேசிக்க முடியலையே. நல்லா திறமையா இருக்கிற, நல்லா படிக்கிற, நல்லா நமக்கு பேர் வாங்கி கொடுக்கிற பிள்ளைய நல்லா நல்லா நேசிக்கிறோம். ஒண்ணுமே செய்யாத பிள்ளைய நம்ம நேசிக்கிறது இல்லை. அப்போ அது மாதிரி தான் மனைவி, பெத்த பிள்ளைக்கு அப்படின்னா மனைவிக்கு சொல்ல வாங்க. அப்போ அன்பு அது ஏற்றத்தாழ்வு இருக்கும், ஆனா நீதம் நாளிலையும் பொருளாதாரத்திலையும் இருக்கணும். அந்த நீதம் இல்லைன்னா மறுமை நாளில் ஒரு தோல் புஜம் இறங்கியவராக வருவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அப்போ அது அந்த கணவர் என்ன செய்யணும், அதை சரியா செய்யணும். கணவருக்குரிய கடமை என்ன, கணவருக்குரிய ஹக்கு என்ன, அழகா கேள்வி கேட்கப்படுது. அப்போ நபி அவர்கள் என்ன செய்றாங்க, ஒரு அஞ்சு விஷயத்த சொல்றாங்க. என்னென்ன? நீ வந்து உண்ணும் போது உன் மனைவியை உண்ண செய்யணும், நீ உடுத்தும் போது உன் மனைவியை உடுத்த செய்யணும், அவளை முகத்திலே அடிக்காம இருக்கணும், அடுத்து அவளை வீட்டிலே தவிர வெளியிடத்துல கண்டிக்காம இருக்கணும், அடுத்து அவரது சொந்த அவளது சொந்த பந்தங்களை அவளுக்கு முன்னால இழிவா பேசாம இருக்கணும். இந்த அஞ்சுல தான் சண்டை வர்றதே. குடும்பம் சிதைஞ்சு போய் சின்ன பின்னமா போய் கணவன் மனைவிக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு நிலவரத்துக்கு காரணமே இந்த அஞ்சில தான் வரும். இந்த அஞ்சுலையும் சரியா இருந்துட்டா ஒன்றும் இல்லை, வாழ்க்கை சுமூகமாக போகும்.
அப்ப இதை வந்து ஒரு ஆண் சரியா நிறைவேற்றணும். அதே மாதிரி ஒரு மனைவி, அவ மனைவி என்ன செய்யணும், ஒரு பெண் என்ன செய்யணும், அவளுக்குரிய ஹக்கு கடமை என்ன நபி அவர்களிடத்துல கேட்கப்படுது. அப்பையும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கணவன் கட்டளையிட்டால் கீழ்ப்படியணும், கணவன் பார்த்தால் கணவனை மகிழ்விக்கணும். பார்த்தோன்னே மகிழ்ச்சி வர்ற மாதிரி நடந்துக்கணும், பார்த்தோன்னே டென்ஷன் ஆகிற மாதிரி நடந்துக்க கூடாது. வெளியில நிறைய டென்ஷனோட வர்றவரை நீங்க பார்த்து இன்னும் கொஞ்சம் டென்ஷனை ஏற்றிடக்கூடாது, குறைக்கணும் டென்ஷனை. வீட்டுக்கு போனாலே ஒரே டென்ஷன், எங்கேயாவது போயிடலாம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது. கஷ்டங்கள் எல்லாம் சோதனைகள் எல்லாம் மறந்து சிரிக்கணும். அந்த மாதிரி மனைவி என்ன செய்யணும், நடந்துக்கணும் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கட்டளையிட்டா கீழ்ப்படியணும். மூணாவது, கணவன் இல்லாத சந்தர்ப்பத்தில் கணவனுடைய பொருளாதாரத்தையும் தனது கற்பையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இதுதான் பெண்ணுக்குரிய கடமை அப்படின்னு நபி அவர்கள் சொல்றாங்க. இதுலையும் என்ன செய்யணும், நீதமா நடந்துக்கணும். நடந்துக்கிட்டா அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இறுதியா பாருங்க, அல்லதீன யக்ஸிமூன பில் யமீனில் கமூஸ், பொய் சத்தியம் யார் செஞ்சாங்களோ அவங்க மறுமை நாள்ல எப்படி எழுப்பப்படுவாங்கன்னா நபி அவர்கள் சொல்றாங்க, இல்லா லக்கியல்லாஹ அஜ்தம், அவர்கள் மறுமை நாளில் எந்த கையை வச்சு சத்தியம் பண்ணாரோ அந்த கை துண்டிக்கப்பட்டவராக அவர் மறுமை நாளில் வருவார், எழுப்பப்படுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு அல்லது பத்தொன்பது நபர்கள் குற்றவாளிகள் எப்படிப்பட்ட அகோரமான மோசமான தீய தோற்றங்களோடு மறுமையில் எழுப்பும் போதே எழுப்பப்படும் போதே வருவாங்க அப்படிங்கிறத ஆதாரத்தோடு நமக்கு என்ன செய்கிறாங்க, பதிவு செய்கிறார்கள். நான் சொன்ன இந்த செய்தி எல்லாமே புகாரி, முஸ்லீம், திருமதி, இப்னு மாஜா, அபுதாவுது போன்ற சஹீஹான ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட இந்த தீய செயல்களிலிருந்து நம்ம நாம் பாதுகாத்துக்கணும். சரி, இப்போ ஒரு கேள்வி இருக்கு. ஒருத்தர் எல்லாத்தையும் சேர்த்து செஞ்சிருந்தா எப்படி வருவார் அப்படின்னா அவருடைய நிலையை நினைச்சு பாருங்க. அல்லாஹ் எப்படிப்பட்ட மோசமான அசிங்கமான தோற்றத்தை கொடுக்குறானோ, அல்லாஹ் நாடின தோற்றத்தை கொடுப்பான். அல்லது அந்த பாவங்களே எதை ஹையா அவர் செஞ்சிருக்காரோ அதை மட்டும் அல்லாஹ் தேர்வு செஞ்சு அந்த தோற்றத்தை மறுமையினால அல்லாஹ் கொடுப்பான். அதனால இந்த மாதிரியான பாவங்களை நாம செஞ்சோம்னா நிச்சயமா நாம என்ன அல்லாஹ்விடத்துல மறைக்க முடியாதுங்கிறது ஒரு புறம் இருக்கட்டும், மனிதர்கள்ட்ட மறைக்கவே முடியாது.
மனிதர்கள்ட்ட நாளைக்கு மறுமையில் மறைக்கவே முடியாது, அல்லாஹ் அதை வெளிக்காட்டிடுவான். ஆகவே இத்தகைய அந்த அஹ், மோசமான பாவங்களில் இருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொண்டு எ, நாளை மறுமை நாளில் எழும்போது நல்ல அழகான தோற்றங்களோடு எழுவதற்கு வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் ஆஹ், நசீபை ஆக்கி தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து, இது போன்ற அஹ், பாடங்களை கல்விகளை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு உங்களது நேரங்களை ஒதுக்கி நீங்கள் ஆர்வம் காட்ட வேண்டும். இது போன்ற அவைகளை சபைகளை பயன்படுத்தி ஈருலக பெரிய நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் முயற்சிக்க வேண்டும் என்று அஹ், அல்லாஹ்விடத்தில் வேண்டி விரும்பி பிரார்த்தனை செய்து எனது இந்த உரையை வகுப்பை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.